திண்டுக்கல்ல குடகனாறுன்னு ஒன்று இருக்கு. கொடைக்கானல் மலையிலேருந்து வர தண்ணியெல்லாம் வருதாங்க. ஆத்தூர் காமராஜர் அணை நல்ல பெரிய அணையா இருக்கு. ஆனா அந்த அணை தண்ணி இல்லை. ஏன் தண்ணி இல்லைன்னு பார்த்தா என்ன பண்ணிருக்கிறாங்க தெரியுமா? திருட்டுத்தனமா காட்டுக்கு வழியில அந்த 1.5 அடி டேம், செக் டேமை 12 அடியா உயர்த்தி கட்டி அந்த தண்ணியை டைவர்ட் பண்ணி திருட்டுத்தனமா 500 மீட்டருக்கு ஒரு வாய்க்கால் கட்டியிருக்கிறாங்க. கான்கிரீட் கெனால் திருட்டுத்தனமா. எங்க கட்டியிருக்காங்கன்னா வனப்பகுதியில், ஃபாரஸ்ட் ஏரியாவில் அனுமதி இல்லாம. இந்த டேமுக்கும் அனுமதி இல்லை, அந்த வாய்க்காலுக்கும் அனுமதி இல்லை. அதுவும் வனப்பகுதியில் ஃபாரஸ்ட் ஏரியாவில் இல்லீகலா கட்டி அவ்வளோ தண்ணியை டைவர்ட் பண்ணி எங்க போறாங்கன்னா அமைச்சருக்கு வேண்டிய தொழிற்சாலைகள், அமைச்சருக்கு வேண்டிய பணக்கார விவசாயிகள். இந்த பக்கம் வந்துருச்சுன்னா ஏழை விவசாயிகள், அங்க பணக்கார விவசாயிகள். நீ மிச்சம் தண்ணி எங்க போறோம்னா அமராவதி ஆத்துல போய் காவிரியில போகணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த சோர்ஸ்ல போய் கீழே எடுத்துட்டு போய் அது வைகை ஆத்துல போய் இணைக்கிற திட்டம். ஆனா பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு அச்சுறுத்தல். இதுக்கு முன்னாடி 2-3 பேர் பார்க்க போனாங்க, வெட்டிட்டாங்க. நான் சொல்லிட்டேன் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம். அப்பயும் பார்த்தா 4-5 பேர் பைக்ல வந்து மிரட்டிட்டு போறாங்க. அப்போ இதுதான் ஆட்சியாயா? இதுதான் ஏன் நிர்வாகமாயா? எவ்வளவு அநியாயம்! ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கிறீங்களே, அது ஒரு அமைச்சர் அங்க இருக்கிறாரு.